மனமாற்றத்தை செயலில் காட்டுங்கள். திருவருகை காலம் இரண்டாம் வாரம் ஞாயிறு. 1895ஆம் ஆண்டில் ஒரு நாள் அமெரிக்க அதிபராக இருந்த கிளீவ்லாண்டிற்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. மாண்புமிகு அதிபர் அவர்களே, வணக்கம். உங்கள் குடிமக்களில் ஒருவனாகிய நான் எழுதி கொள்வது, சில நாள்களாகவே எனக்கு நிம்மதி இல்லை. எப்பொழுதும் அரசாங்கத்திற்கு எதிராக நான் செய்த தவறுதான் என்னுடைய நினைவுக்கு வந்து போகின்றது. நான் செய்த தவறு இதுதான். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட 3 தபால் தலைகளை நான் மீண்டுமாக பயன்படுத்திவிட்டேன். அப்பொழுது எனக்கு 13 வயது இருக்கும். ஏதோ அறியாமல் செய்துவிட்டேன். இப்பொழுது நான் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். மேலும் தவறாக பயன்படுத்திய அந்த 3 தபால் தலைகளுக்கு உண்டான பணத்தை காசோலையாக இந்த கடிதத்தோடு இணைத்துள்ளேன். அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்களில் குடிமக்களில் ஒருவன். இந்த கடிதத்தை படித்து பார்த்த அதிபர் கிளீவ்லாண்ட் அப்படியே வியந்து போய் நின்றார். செய்த தவறினை உணர்ந்து அதற்கு பரிகாரம் தேடிய இந்த சிறுவன் அல்லவா நாட்டின் உண்மையான குடிமகன் என்று அவர் அவனுடைய கடிதத்தை வெள்ளை மாளிகையில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அது இன்றைக்கும் அங்கு உள்ளது. உண்மையான மனமாற்றம் தவறுக்காக மனம் வருந்துவது மட்டுமல்ல, செய்த தவறை இனிமேலும் செய்வதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டு நேர் வழியில் நடப்பது. இத்தகைய செய்தியை எடுத்துச் சொல்லும் இந்த நிகழ்வு நமது சிந்தனைக்குரியது. திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இறைவார்த்தை மெசியாவின் வருகைக்காக நாம் நம்மையே தயாரிக்கும் விதமாக மனம் மாறி நல்வழியில் நடக்க வேண்டும்.